Hi friends, welcome to Omi and Bommi Kitchens.
ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த குக்கரில் வந்துட்டு நம்ம அலசி எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த பொன்னாங்கண்ணி கீரைகளை சேர்த்துடலாம். இப்போ இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன் இதுலேயே. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி அதையும் நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நான் வந்துட்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நாலு வரமிளகாய் இதில் சேர்த்துருக்கேன் நான். பருப்பு வந்து நான் துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன், கொஞ்சம் போல் துவரம்பருப்பு. இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் டேஸ்ட் கூட்டி கொடுக்கும், அதுக்காக வேண்டிதான். மஞ்சத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் போல் சீரகம்,
கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இது வேகிற அளவுக்கு நம்ம விட்டால் போதுமானது. ஒரு மூணு விசில் போல் விட்டுருந்தேன். நல்லா சூப்பராகவே வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
இதில் உள்ள தண்ணிகளை இப்போ எடுத்துடலாம்.
பாருங்கள், இருத்தோடனே நமக்கு இப்படி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து மத்திட்டு கடைஞ்சிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு வரமிளகாய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்ந்து நல்லா தாளிச்சிடணும். இப்போ நம்ம கீரையை வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இதில் ஊற்ற. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க இந்த எண்ணெயிலேயே. இப்போ நம்ம கீரையை, கடைஞ்ச கீரையை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், அருமையான பொன்னாங்கண்ணி கீரை கடயல் சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சுலபமாக, ரொம்ப டேஸ்டியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் மறக்காமல் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு தடவையாவது வந்துட்டு கீரை வந்துட்டு சாப்பாட்டு.